ஆல் பிசி ஸ்பெஷலாரைஸ் ஏஆர்ஓஸ் தி ஜோன் த்ரீ மட்டுமே எட்டு நாற்பத்தெட்டுக்கு ஃபோட்டோ போட்டிருக்காங்க ஜோன் ஃபோர் ஜோன் ஒன் ஜோன் டூ எல்லாம் எங்கே போனீங்க இனிமேல் கலெக்ஷன் வந்து ரொம்ப புவராக போயிட்டுருக்குறங்காட்டிக்கு செவன் ஓ கிளாக்கே நீங்கள் வந்து கலெக்ஷன் ஆரம்பிங்க ஏன்னால் நீங்கள் வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் டைமிங்கே கேட்க மாட்டோம் இப்போ பார்த்தா நாளுக்கு நாள் வந்து வசூல் வந்து ரொம்ப குறைவாகி போயிட்டே இருக்குது அதனால் இனி வந்து மார்னிங் டைம் வந்து நம்ம காலையில் நேரமாக ஆரம்பிக்கிறதா சரி வரும்னு நினைக்கிறேன் நீங்கள் எப்போ டூ க்ரோஸ் வந்து அச்சீவ் பண்ணுறீங்களோ ஒரு நாள் கலெக்ஷனு அன்றைக்கி வந்து உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் வரலாம் அதனால் நாளையிலேருந்து நாளைக்கு சாட்டர்டே நாளைக்கு ஈவினிங் வந்து ரிவ்யூ இருக்குது பில் கலெக்டர்ஸ் எஸ்ஆர்ஐ அண்ட் ஏஆர்ஓஸ் ஏசி எல்லாத்தையும் வச்சு நாளைக்கு சாட்டர்டே அன்றைக்கி ஈவினிங் ஆஃபீஸில் ரிவ்யூ இருக்குது நாளைக்கு கலெக்ஷன் நல்லா இருக்கணும் இன்றைக்கும் வந்து பாருங்கள் இன்றைக்கும் நாங்கள் விசி போடுற மாதிரி இருக்கும் பார்த்துக்குங்க நாளையிலேருந்து செவன் தேர்ட்டிக்கெல்லாம் மஸ்ட் எடுத்துருங்க மஸ்டருக்கு வந்துடுங்க கலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப புவராக இருக்குது டெய்லி ஏசிஸும் ரிவ்யூ பண்ணுறாங்க ஏன் இந்தளவுக்கு புவராக ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல இன்னைக்கு ஈவினிங் பிசி நானும் டிசி நடத்துவோம் ஆல் பிசி ஸ்பெஷல் ஆர்ஐஸ் ஏஆர் ஓஸ் இது ஜோன் த்ரீ மட்டுமே எட்டு நாற்பத்தெட்டுக்கு ஃபோட்டோ போட்டிருக்காங்க ஜோன் ஃபோர் ஜோன் ஒன் ஜோன் டூ எல்லாம் எங்கே போனீங்க இனிமேல் கலெக்ஷன் வந்து ரொம்ப புவராக போயிட்டுருக்குறங்காட்டிக்கு செவன் ஓ கிளாக்கே நீங்கள் வந்து கலெக்ஷன் ஆரம்பிங்க ஏன்னா நீங்கள் வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் டைமிங்கே கேட்க மாட்டோம் இப்போ பார்த்தா நாளுக்கு நாள் வந்து வசூல் வந்து ரொம்ப குறைவாகி போயிட்டே இருக்குது அதனால் இனி வந்து மார்னிங் டைம் வந்து நம்ம காலையில் நேரமாக ஆரம்பிக்கிறதா சரி வரும்னு நினைக்கிறேன் நீங்கள் எப்போ டூ குரோஸ் வந்து அச்சீவ் பண்ணுறீங்களோ ஒரு நாள் கலெக்ஷன் அன்னைக்கு வந்து உங்கள் சௌகரியத்துக்கு நீங்கள் வரலாம் அதனால் இருந்து நாளைக்கு சாட்டர்டே நாளைக்கு ஈவினிங் வந்து ரிவ்யூ இருக்குது பில் கலெக்டர்ஸ் எஸ்ஆர்ஐ அண்டு ஏஆர்ஓஸ் ஏசி எல்லாத்தையும் வச்சு நாளைக்கு சாட்டர்டே அன்னைக்கு ஈவினிங் ஆஃபீஸில் ரிவ்யூ இருக்குது நாளைக்கு கலெக்ஷன் நல்லா இருக்கணும் இன்றைக்கும் வந்து பாருங்கள் இன்னைக்கு நாங்கள் பிசி போடுற மாதிரி இருக்கும் பார்த்துக்குங்க நாளையிலேருந்து செவன் தேர்ட்டிக்கெல்லாம் மஸ்ட் எடுத்துருங்க மஸ்டுக்கு வந்துடுங்க கலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப புவராக போய்ட்டுருக்குது டெய்லி ஏசிஸும் ரிவ்யூ பண்ணுறாங்க ஏன் இந்தளவுக்கு புவராக ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல இன்னைக்கு ஈவினிங் பிசி நானும் டிசி நடத்துவோம் ஆல்பிசி ஸ்பெஷல் ஆராய்ஸ் ஏஆர்ஓஸ் தி ஜோன் த்ரீ மட்டுமே எட்டு நாற்பத்தெட்டுக்கு ஃபோட்டோ போட்டிருக்காங்க ஜோன் ஃபோர் ஜோன் ஒன் ஜோன் டூ எல்லாம் எங்கே போனீங்க இனிமேல் கலெக்ஷன் வந்து ரொம்ப புவராக போயிட்டுருக்குறங்காட்டிக்கு செவன் ஓ கிளாக்கே நீங்கள் வந்து கலெக்ஷன் ஆரம்பிங்க ஏன்னால் நீங்கள் வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் டைமிங்கே கேட்க மாட்டோம் இப்போ பார்த்தா நாளுக்கு நாள் வந்து வசூல் வந்து ரொம்ப குறைவாக போயிட்டே இருக்குது அதனால் இனி வந்து மார்னிங் டைம் வந்து நம்ம காலையில் நேரமாக ஆரம்பிக்கிறதா சரி வரும்னு நினைக்கிறேன் நீங்கள் எப்போ டூ குரோஸ் வந்து அச்சீவ் பண்ணுறீங்களோ ஒரு நாள் கலெக்ஷனு அன்னைக்கு வந்து உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் வரலாம் அதனால் இருந்து நாளைக்கு சாட்டர்டே நாளைக்கு ஈவினிங் வந்து ரிவ்யூ இருக்குது பில் கலெக்டர்ஸ் எஸ்ஆர்ஐ அண்ட் ஏஆர்ஓஸ் ஏசி எல்லாத்தையும் வச்சு நாளைக்கு சாட்டர்டே அன்னைக்கு ஈவினிங் ஆஃபீஸில் ரிவ்யூ இருக்குது நாளைக்கு கலெக்ஷன் நல்லா இருக்கணும் இன்றைக்கும் வந்து பாருங்கள் இன்றைக்கி நாங்கள் விசி போடுற மாதிரி இருக்கும் பார்த்துக்குங்க நாளையிலேருந்து செவன் தேர்ட்டிக்கெல்லாம் மஸ்ட் எடுத்துருங்க மாஸ்டருக்கு வந்துருங்க கலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப புவராக இருக்குது டெய்லி ஏசிஸும் ரிவ்யூ பண்ணுறாங்க ஏன் இந்தளவுக்கு புவராக ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல இன்றைக்கி ஈவினிங் பிசி நானும் டிசி நடத்துவோம்